ஒழுநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் திருப்பூர் மாவட்டத்தை இயக்க ரீதியாக இரண்டாக பிரித்து திருப்பூர் மாநகர மாநகரத்தை இரண்டு பகுதிகளாக பிரித்து திருப்பூர் வடக்கு மாநகரம் தெற்கு மாநகரம் என்று செயல்பாடுகளை வேகப்படுத்துவதற்காக இரண்டு மாவட்ட செயலாளர்களை போட்டிருக்கிறோம் இன்றைக்கு திருப்பூர் தெற்கு மாநகரத்தினுடைய புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவை மிகச்சிறப்பாக பொறுப்பாளர்கள் இங்கே ஏற்பாடு செய்து நடத்தியிருக்கிறார்கள் திருப்பூரை பொறுத்தவரை ஜவுளித் தொழில் பாதுகாக்கப்பட வேண்டும் ஏற்றுமதி பாதுகாக்கப்பட வேண்டும் மிகப்பெரிய வாய்ப்புகள் இன்றைக்கு திருப்பூரை தேடி வருகின்றது பங்களாதேஷிலே பல பிரச்சனைகள் இருக்கின்ற காரணத்தினால் பல ஏற்றுமதி ஆடர்கள் திருப்பூரை நோக்கி வருகின்றன அதே போல இங்கிலாந்தோடு நாம் வரியில்லாத ஒரு ஒப்பந்தத்தை இந்திய அரசு ஏற்படுத்தி இருக்கிறது அதன் மூலமாக இங்கிலாந்துக்கு நிறைய ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது இங்கிலாந்திற்கு இப்போதே திருப்பூரிலிருந்து பல ஆயிரம் கோடிகளை நாம் ஏற்றுமதி செய்கிறோம் இந்த புதிய ஒப்பந்தத்தின் காரணமாக இன்னும் நிறைய ஏற்றுமதி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதன் மூலமாக வேலை வாய்ப்புகள் பெருகும் வீழ்ந்து கொண்டிருக்கிற ஜவுளி தொழில் மீண்டும் எழுந்து சிறப்பாக ஓடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அரசாங்கம் அதை கருத்தில் ஏற்றுமதியாளர்களுக்கு கொடுக்கின்ற வங்கிக் கடனுக்கு வட்டி வீதத்தை குறைக்க வேண்டும் எப்படி இன்றைக்கு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது ஏற்றுமதியாளர்கள் தயாராகின்றார்கள் ஆனால் வட்டி வீதம் அதிகமாக இருக்கின்றன வட்டி வீதத்தை ஏற்றுமதியாளர்களுக்கு ஐந்து சதவீதம் குறைக்க வேண்டும் குறைத்தால் இன்னும் பல மடங்கு அந்நிய செலாவணி இந்தியாவுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது வட்டி சலுகை கொடுத்தால் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் நிறைய ஏற்றுமதி ஆவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதன் மூலமாக அந்நிய செலாவணி அதிகமாக வரும் இந்தியாவினுடைய பொருளாதாரம் மேம்படும் அல்லது வட்டி சலுகை கொடுப்பதற்கு அரசு கண்டிப்பாக முன்வர வேண்டும் அதே போல இன்றைக்கு விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற பயிர்க்கடனுக்கு சிபில் ஸ்கோர் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்பதை எல்லோரும் அறிவர் சிபில் ஸ்கோரை மாற்ற வேண்டும் சிபில் ஸ்கோர் கேட்கக்கூடாது என்று பல போராட்டங்கள் செய்த பின்னால் இப்போது தேசிய வங்கிகளிடமிருந்து என்று புதிதாக மாற்றி இருக்கிறார்கள் தடையில்லாத சான்றிதழ் நோ அப்சன் ரெண்டு ஒன்னு தான் சிவில் கேட்டாலும் ஒன்றுதான் தேசிய வங்கியிலிருந்து கேட்டாலும் ரெண்டு ஒன்னு தான் அதனால இந்த மாற்றம் என்பது விவசாயிகளுக்கு பயன்படாது அரசு இதைப் போல ஒரு உத்தரவை போட்டு இனிமேல் சிவில் ஸ்கோர் கேட்க மாட்டார்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள் ஆனால் சிவில் ஸ்கோர் கேட்பதும் என்ஓசி கேட்பதும் இரண்டுமே ஒன்றுதான் ஆனால் அதை கைவிட வேண்டும் விவசாயிகள் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்பது அரசாங்கங்களுக்கு தெரியும் அவங்ககிட்ட போயிட்டு பெருசா தொழில் பண்றவங்ககிட்ட கேட்கிறேன் சிபில் ஸ்கோர்லாம் அங்கே கேட்டால் எப்படி பத்து கோடி இருபது கோடி ஐம்பது கோடி மினிமம் ஒரு கோடியாவது தொழில் பண்ணுறவங்க கடன் வாங்குவாங்க ஆனால் விவசாயிக்கு எவ்வளோ கடன் கொடுக்குறோம் எழுபத்தையாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் அந்த விவசாயிகிட்ட போயிட்டு நீ என்ஓசி வாங்கிட்டு வா சிவில் ஸ்கோரை காமி அது முடியாது ஆனால் விவசாயத்தை வாழ வைப்பதற்கு இது மாதிரி தடங்கல்களை அரசு ஏற்படுத்தக்கூடாது உடனடியாக அந்த வாங்க வேண்டும் என்று சொல்லி இருப்பதை நிறுத்த வேண்டும் கட்சி வலிமையாகும் போது கூட்டணிக்கு தலைவர் தானாகவே அதிக தொகுதிகளை தருவார் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அது இன்னொருத்தர் சொன்னதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும் அதாவது அவர் வந்து அதாவது அவர் வந்து ஒரு நியாயத்தோட அவர் சொல்றாரு அதுக்கு போய் நான் எப்படி அதை விமர்சனம் பண்ண முடியுமா கொலை சொல்ல முடியுமா ஆனா இன்னொரு தலைவர் சொன்னது போயிட்டு அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அதனால என்ன பிரயோஜனம் இருக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா கேப்ப இப்ப சொன்னா நாளைக்கு வாங்கி தந்துடுவீங்களான்னு நாங்க வந்து சில கோட்பாடுகளோடு இருக்கிறோம் நாலு சுவற்றுக்கு உள்ளே பேசுவதை வெளியில பேசுகின்ற பழக்கம் எங்களுக்கு கிடையாது தொகுதிகளை பற்றி கூட்டணியை பற்றி பேசுவதெல்லாம் இன்னும் நேர காலம் இருக்கலாம் டிசம்பருக்கு அப்புறம்தான் அதெல்லாம் நடக்கும் ஊடகத்திலே ஏதோ தேர்தலே வந்து விட்டதை போல ஒரு பரபரப்பை உண்டாக்கி விட்டீர்கள் அதுதான் இப்ப போயிட்டு இருக்கு ஆனா எந்த கட்சியும் இப்ப தேர்தலை பத்தி பேசலாம் அதிமுகவும் பிஜேபி எதுக்கு இவ்வளவு சீக்கிரம் கூட்டணி போட்டாங்கன்னு தெரியல போட்டுட்டு அவங்க அனுபவிக்கிறது போதாதான் வேற பிரச்சாரம் இப்ப பிரச்சாரம் ஆரம்பிச்ச மாதிரி நீங்க அந்த கூட்டங்களை பிரச்சார கூட்டங்கள் சொல்றீங்க இப்ப தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எப்ப ஓய்வு ஓய்வெடுத்தாரு சொல்லுங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் எப்ப வேலை பார்க்காம இருந்தாங்க தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருபத்தி நீங்க அதுக்கு வேற பேர் வச்சிருக்கீங்க அதனால வந்து அது தேர்தல் பணி அப்படின்னு நம்ம சொல்றோம் பிரதமர் வந்திருக்காரு அதாவது யாராக இருந்தாலும் நம்முடைய மண்ணினுடைய பாரம்பரியத்தை தூக்கி பிடிக்கும் பொழுது நாம் வரவேற்க வேண்டும் பாராட்ட வேண்டும் ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் பற்றி மிக பெருமையாக பேசியிருக்கிறார் ஜனநாயகமே தமிழ் இருந்து தான் இந்த நாட்டுக்கு கொடையாக கொடுக்கப்பட்டது என்று ஒரு மிகப்பெரிய கருத்தை சொல்லி இருக்கிறார் அந்த ஜனநாயகத்தை தமிழ்நாட்டிலே இன்னும் நாம் காப்பாற்றுகிறோம் அதே ஜனநாயகம் மற்ற மாநிலங்களிலும் வேண்டும் நம்ம வந்து ஜனநாயகத்தை சோழர் காலத்திலிருந்தே குடவோலை மூலமாக அதை எல்லா மாநிலங்களுக்கும் நாம் தான் கொடுத்தோம் என்று பிரதமரே ஒப்புக்கொண்டிருக்கிறார் அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இன்றைக்கும் அதை நம்ம வச்சுட்டு இருக்கோம் ஜனநாயக முறைப்படி தான் நம்ம எல்லாத்தையும் நடத்திட்டு மற்ற மாநிலங்களிலும் அதை செய்ய வேண்டும் என்பதுதான் பிரதமருக்கு நாம் வைக்கின்ற கோரிக்கை பிரதமர் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துல அவர் வந்து கண்டிப்பாக கலந்துக்கிறது அதுக்கு ஒரு ஹைலைட் கொடுத்தது அதையெல்லாம் நம்ம வரவேற்கிறோம் பாராட்டுறோம் தவறு பேச வேண்டியதில்லை பேசி அதை அதை நோக்கி எவ்வளவு நேரம் வீணாயிடுச்சு ஊடகங்கள் ஊடகத்துக்கு பதில் சொல்லுகின்றவர்கள் எவ்வளவு விஷயங்கள் அது தேவையில்லாத கருத்து அதை பற்றி மறைந்த தலைவர்களை பற்றி நாம் விமர்சிக்கிற வகையிலே கருத்துக்களை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படித்தான் பாரதிய ஜனதா கட்சியிலும் சொல்லிக் பெரிய அல்லாவை பற்றி தேவரை பற்றி இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் அவங்கதான் சுற்றுப்பயணம் என்பது மக்களை சந்திக்கிறார்கள் நாம் வரவேற்கின்றோம் இன்னைக்கு காஞ்சிபுரத்துல ஒரு ஏரியில கழிவுகள் கலக்குது அது ரொம்ப மோசமா இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசி இருக்கிறார் அதுவெல்லாம் இன்னைக்கு நேரம் பார்க்கறதுக்கான அந்த வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது இப்ப அவர்களை பொறுத்தவரை உட்கட்சி பிரச்சனையை தீர்ப்பதற்கு இது தேவைப்படுகிறது அரசியல் ரீதியாக அதை திட்டமிட்டு அவர் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார் எல்லா மாநிலங்களுக்கும் ஒதுக்குகின்ற நிதியை தமிழகத்துக்கு மட்டும் சிறப்பு எல்லா மாநிலத்துக்கும் அதாவது நம்மை போல இருக்கிற மாநிலத்துக்கு ஆறு லட்சம் கோடி ஒதுக்கி இருந்தா இங்க மூணு லட்சம் கோடி ஒதுக்கி இருப்பாங்க அது ரெகுலரா வருது ஆனால் குறிப்பிட்ட சிலை விஷயங்களை வேண்டுமென்றே நிறுத்துகிறார் கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதி கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயிலுக்கான அந்த ஒப்புதல் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான நிதி இப்படி பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லுகின்ற அளவிற்கு அதையெல்லாம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள் ஒன்றிய அமைச்சர்கள் நேரடியாகவே சொல்லுகிறார்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் தருவோம் என்று சொல்லுகிறார் அப்படிதான் ஒவ்வொன்றாக சொத்து வரியை ஏற்றினால்தான் நிதி தருவோம் உள்ளாட்சிகளுக்கு நிதி தரமாட்டோம் என்று ஒன்றிய அரசு சொல்லுகிறது சொத்து வரியை தமிழ்நாடு அரசு ஏற்றிவிட்டது நினைக்கிறார்கள் ஆனால் மின்சார கட்டணமாக இருந்தாலும் வரியாக இருந்தாலும் ஒன்றிய அரசு அந்த கட்டுப்பாடுகள் அதை சொன்னா பல ஆயிரம் கோடி உள்ளாட்சிக்கு வராது உள்ளாட்சியில் நம்ம ஒரு ட்ரைனேஜ் போட முடியாது ஒரு ரோடு போட முடியாது ஒரு கழிவறை கட்ட முடியாது இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்குற பலம் தான் அவங்க அங்கேயே உருவாக்கி வர்றதில்லை நம்ம கொடுக்குற ஜிஎஸ்டி தான் நம்ம கொடுக்குற ஜிஎஸ்டிலிருந்து வர்றது தான் அது ஆனால் அது வேற அது வேறு முதலமைச்சர் கேட்பது வேறு மேலும் இது போன்ற செய்திகளுக்கு கேஎம்டிகே லைவ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க